நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது கேப்டன் டிவி இளைஞர்களின் இதய துடிப்பு ரொம்ப பிடிச்ச நடிகரோட வாய்ஸ் யார் வாய்ஸ் என்ன காரணம் நன்றி நான் ஒரு எனக்குரிய ஒரு அறுநூறு படங்கள் தாண்டியாச்சு டப்பிங் ஆர்டிஸ்டாகவே நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன் நமக்கு தமிழா சிவாஜி சாரோட வேறு யாருடைய குரல் பிடிக்க முடியும் அதுக்கப்புறம் தான் எல்லாம் ஸோ எனக்கு அமிதாப் பச்சன் சார் அவருடைய வாய்ஸ் பிடிக்கும் பூரி பிடிக்கும் ஷா பிடிக்கும் பாலையானை பிடிக்கும் ராதா அண்ணனை பிடிக்கும் ஸோ அது பட்டியல் நீண்டுகிட்டே இருக்குது ஏன்னா எப்போது அவங்கள மீட் பண்ண முடியும்னா அது வந்து மேட்சே ஆகாது வி ஹேட் கிரேட் லெஜெண்ட்ஸ் ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா சிவாஜி ஐயாவுடைய குரல் தான் எனக்கு ஆதர்சமான குரல் நச்சா சார் நீங்கள் டூடியில் வந்து ஒர்க் பண்ணணும்னு சொன்னீங்க இப்போ வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இந்த கேரக்டர்லாம் வந்து பசங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் ஏன்னா வந்து அப்போ வந்து டிஸ்னியில் வந்து அந்த மிக்கி மோஸ் வச்சு டோட்டலாகவே டிவி சீரியல் மாதிரி பண்ணாங்க இப்போ வந்து படமாக போடுறாங்க இப்போ எப்படி எவ்வளோ சார் வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கும் இல்லை அசோக் சந்தர்னா சொன்னார் எல்லாருக்குள்ளையும் ஒரு குழந்தை இருக்குன்னு நீங்கள் நூற்று நூறு வயசாகட்டும் நூற்றி இருபது வயசாகட்டும் உள்ள ஒரு குழந்தை இருந்துக்கிட்டே இருக்கும் அப்போ இது குழந்தைகள் படம் கிடையாது நீங்க பார்த்தீங்கன்னா ஜுராசிக் பார்க்காகட்டும் இந்த மாதிரி அனிமேட்டட் ஃபில்மாகட்டும் நிறைய பெரியவங்க தான் நிறைய பார்க்குறாங்க கூட குழந்தைங்க போகுது ஆக குழந்தைங்களுக்கு இந்த இந்த காலத்து குழந்தைங்களை விட குழந்தைங்களுக்கு எங்களை விட நல்லாவே புரியும் ஸோ அவங்களுக்கு இந்த படம் ரொம்ப ஒரு புது அனுபவத்தை தரும் ஏன்னா இன்னைக்கு எங்களை விட நிறைய டெக்னாலஜிக்கலா அவங்களுக்கு இதுவாக இருக்கு என்ன ஒரு அறிமுகம் இருக்கு ஸோ நிச்சயமா அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க இது ஸ்டேஜில் நீங்கள் பார்த்துக்க ரெண்டு குழந்தைங்க வந்து கவுண்டர் போட்டுக்கினாங்க ஸ்டேஜில் சிங்கப்பள்ளி சாரும் சரி அவங்களும் சரி ஒரு மாதிரி கிண்டல் பண்ற மாதிரியே போதும் என்னென்னா இப்போ வந்து அவங்க படத்துல இருக்கும்போது அந்த ரெண்டு கேரக்டரு ரோபோ சங்கரும் சரி அவங்களும் சிங்கபொல்யானும் சரி கிண்டல் பண்ற மாதிரியே ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க அவங்க தொடர்ச்சியாக கொடுத்துனே இருக்காங்க அது எப்படி சார் பார்க்குறீங்க ஏன்னா இவங்களுக்கு வந்து கேரக்டரே மாற மாட்டேன் ஆமா சார் இல்ல ஏன்னா இப்ப நீங்க சொன்னீங்களா குழந்தைங்களா சொன்னீங்களா சார்

பொதுவா சொல்லுவாங்க வயசு ஆக ஆக நீங்க அறுபது வயசுக்கு மேல போனீங்கன்னா எழுபது வயசு ஆகும்போது திரும்ப குழந்தையா தான் குழந்தைக்கான அணுகுமுறை தான் மனசுல வரும் அது பெஸ்ட் எக்ஸாம்பிள் ரெண்டு குழந்தைங்களும் சண்டே இல்ல விவாதம் பண்ணிட்டு தம்பிங்களை கேளுங்கப்பா பேர் பேர் பேரு நான் வீடு வாங்கினோம்னு பத்து வருஷமாக சுற்றிக்கிட்டே இருந்தேன் கிடைக்கவே இல்லை இந்த சிங்கப்பள்ளிக்கு எங்க வீடு வேம்புள்ளி அம்மன் கோயில் பக்கத்தில் தான் கிடைச்சிச்சு அப்போ அங்க சொன்னாங்க வேம்புள்ளியம்மன் கோயில் பக்கத்தில் நான் சிங்கப்பள்ளி வீடு இருக்குன்னு போய் வாங்கினேலான்னு கேட்டாங்க அது மாதிரி இந்த லைன் கிங்கு இது ஒரு கிஃப்ட்டு த இந்த லைன் கிங்கில் நம்ம பேசுகிறது அது மிகப்பெரிய கிஃப்ட்டு அந்த லைன் கிங்கில் நம்ம பேசுகிறோம் ஸோ லைனை பாராட்ட போன பெருசில் டூ தௌசண்ட் நான் சொன்னேன் என்னைய பாராட்ட இத்தனை பேர் வந்திருக்கீங்க ரொம்ப நன்றி தான் சொன்னேன் பட்டு இது ஒரு கிஃப்ட்டு இது எனக்கு தெரியல அதாவது ஒரு ஒரு ஃபார்ம் ஆகி வந்துருச்சு அவ்வளோதான் ஆ சார் இப்போது சிங்கத்துக்கு பேசுகிற மாதிரி பேசியிருந்தீங்க நீங்கள் பட் அந்த வாய்ஸ் நீங்கள் வழக்கமாக டப்பிங் பேசும்போது இருந்த நேச்சுரலிட்டி இருந்ததா இல்லை இந்த சிங்கத்துக்காக நீங்கள் ரொம்ப ஸ்டாப் பண்ணி நிறுத்தி நிதானமாக எல்லாம் பேசுகிற மாதிரி தெரிஞ்சது என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் அதில் பார்த்தீங்க இல்லை சார் ஆக்சுவலாக கொஞ்சம் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஏன்னா சார் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா சிங்கத்துக்கும் ஒரு படத்தில் லிப் மூமெண்ட்ஸ் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் நிறைய இருக்கிற கேரக்டர் எல்லா கேரக்டர்ஸும் ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாவலா படத்தில் பண்ற மாதிரி ட்ரை இருக்கோம் பார்க்கும் போது பாருங்க அஜிம் சார் நாங்களா சின்ன வயசு இருக்கும்போது குழந்தைகளோட நிறைய படம் பார்ப்போம் குழந்தைகளுக்கான படம் நிறைய வரும் விலங்குகள் படம் வரும் இப்போனா நிறைய ஹீரோ படங்கள் வந்து யூஸ் அப்படின்ட்டு வரமாட்டேங்க பர்டிகுலர் உங்க படங்கள்லாம் எப்படி எங்களுக்கே தெரியும் எப்போ நீங்க பெரிய பெரிய ஹீரோலாம் அந்த குழந்தைகளோட ஃபேமிலியோடு சேர்ந்து இருக்க படங்கள்லாம் அப்படிலாம் எப்படி பண்ணுவீங்க அதுதான் சார் லைன் கேங்கு குழந்தைகளுக்குனே பட்ட படம் தான் இல்லை இருக்குது சார் லைன் அப்ல இருக்குது வரும் வரும் அஜிதா சார் இங்கே அவங்களோட ப்ரீவியஸ் மூவிஸ் எல்லாமே இந்த வாய்ஸ்னால தான் வந்து மேக்ஸிமம் நெகட்டிவ் ரோல்ஸ் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கும் பட் இந்த வாய்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு காட்டுக்கே ராஜாவாக உங்களுக்கு கொண்டு உட்கார வச்சிருக்கு ஸோ இதை பற்றி உங்கள் எப்படி நினைக்கிறீங்க இல்லை சார் ஆக்சுவலி டிஸ்னிலேருந்து ஃபர்ஸ்ட் கால் வரும்போது அதான் சொல்லல சின்ன குழந்தையிலேருந்து டிஸ்னி எல்லா குழந்தையோட சைல்ட்ஹுட் மெமரி இன்ஃபேக்ட் டிஸ்னி கார்ட்டூன்ஸாக இருக்கட்டும் டாய்ஸாக இருக்கட்டும் ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவங்களேருந்து கால் வரும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட் ரொம்ப நேச்சுரலி இருந்தது சரி ஓகே அண்ட் அதுவும் டைட்டில் ஒரு கேரக்டருக்கு வாய்ஸ் கொடுக்குறோன்னு சொல்லும்போது அப்போ எனக்கு தெரில இவ்வளோ பெரிய ஸ்டாக் ஆசை இருக்கு அண்ட் ஃபைனலி ஐ திங்க் வாய்ஸ் கொடுக்கும்போது டு லிசன் டு நாசர் சரோட வாய்ஸ் இருக்கட்டும் சிங்கப்பொல்லி சரோட வாய்ஸ் இருக்கட்டும் விடி விஷய சரோட வாய்ஸ் அசோக் சர்வோட வாய்ஸ் அண்ட் நோபுஷங்கர் சரோட வாய்ஸ் இவங்க வாய்ஸ் எல்லாம் கேட்கும்போது இட்ஸ் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் மி நிறைய கற்றுக்க முடிஞ்சது பட் டெஃபினெட்லி ஆனரு சார் டு பி பார்ட் ஆஃப் டிஸ்னி நீங்கள் சொல்கிற மாதிரி அதுவும் முஃபா சோட வாய்ஸ்ன்னு சொல்லும்போது எனக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இன்ஃபேக்ட் அக்காவோட குழந்தைங்களுக்காக பண்ணது ஏன்னா அவங்க யூஎஸ்ல இருக்காங்க சொல்லல என்னோட அங்கிள் தான் வாய்ஸ் ஸோ அதுக்காக வாய்ஸ் ஒரு ஒரு ஐ திங்க் ஒரு சைல்ட்ஹுட் மெமரியில இப்போ ஒரு சர்க்கிள் முடிஞ்சிருக்குன்னு அந்த ஃபீலிங் இருக்கு ஸோ வெரி வெரி ஹாப்பி ஹாப்பிடு சார் என்ன சொல்லுங்க

பட்டு இதுக்கு முன்னாடி இது போன டூ தௌசண்ட் நைன்டீனில் லைன் கிங்க்கு டிமோனுக்கு யார் பேசினாங்கன்னு தெரியல நான் தான் பேசுனேன் அதுக்கு முன்னாடி யார் பேசுனாங்க தெரியல மற்ற இந்த படத்தில் டி டூ தௌசண்ட் நைன்டீனில் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கும் பூம்பாக்கும் அந்த காம்பினேஷன் உங்களுக்கும் ரோபோ சங்கருக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் எனக்கு சொல்கிறாங்க நான் கேட்குறேன் அதில் நிறையா பேர் பாராட்டினாங்க இந்த எங்கள் சூர்யா சாராக இருக்கட்டும் கார்த்திக் சாராக இருக்கட்டும் வந்து என்கிட்ட பத்து நிமிஷம் நாங்கள் உட்காந்து பேசினோம் இல்லை எக்ஸ்ட்ரா நிறையா பேசிட்டேன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் பாராட்டினாங்க நிறைய பேர் மெசேஜ் வந்துச்சு ஸோ இது வந்து இதை நான் விடக்கூடாது நான் ஃபிட்டாக இருக்கிற வரைக்கும் என் குரல் நல்லா இருக்கிற வரைக்கும் இந்த டீமோன ஒன்று இது ஒரு கேரக்டர் டிஸினியில் பண்ணாங்கன்னா அது மேக்ஸிமம் நான் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன் அவ்வளோதான் பட்டு இதில் என்னென்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஃபுல் படத்தில் டிஸ்னிலே பெரிய புரோட்டாக்கள் இருக்கு இந்த படத்தில் ஃபுல் டைலாக்ல விவேக்கெல்லாம் எப்படி பண்ணியிருக்காருன்னே தெரியல கிடையாது முடியாது நடக்காது விளங்காது சரியாக வராது போகாது அடைய முடியாது கடவுள் பார்த்துக்கிடுவார் சனியனிய மூதேவி இடுபட்ட வேலை இப்படி எந்த வார்த்தையும் இருக்காது எனர்ஜியாக இருக்கும் ஜெயிக்க போகிற ஜெயிக்க போகிற வரப்போகுது இருட்டாக இருக்குது ஆனால் வீடியோ போதுன்னு அர்த்தம் முயற்சி பண்ணு ஒன்றால் முடியாது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு லைனில் இருக்கும் இதை வந்து ஒரு விலங்குகள் படம் தமிழில் டப் பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பார்க்கக்கூடாது இந்த டிஸ்னியில் யாருக்கு கடவுளை பிடிக்கும் யாரை கடவுள் பிடிக்காது கடவுள் இருக்குது இல்லை அது இதெல்லாம் இல்லாமல் ஒரு தனி மனித ஒழுக்கம் எப்படி இருக்கணும் யார் த்ரோம் பண்ணோம் த்ரோம் பண்ணுறவங்க என்ன நடக்கும் யார் ஃப்ரெண்ட்ஷிப்பு யார் பகையாளி யார் உயிரை கொடுக்குறவன் என் ஹெல்ப் பண்ணுறவன் என் ஸ்பை இப்படி நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும் ஒரு மகாபாரதம்னா மகாபாரதம் கிடையாது அதோட கிளைக்கதையில் சேர்ந்தால் தான் மகாபாரதம் இதில் ஒவ்வொரு கேரக்டரும் ஒன்று சொல்லும் ஸோ அதுதான் அந்த டிஸ்னி வந்து வேர்ல்டு ஒய்டாக அக்செப்ட் பண்ணுறக்க ஸ்கிரிப்ட் எடுக்கிறாங்கன்னா இந்த ஒரு எனர்ஜியோடு இருக்கிற ஒரு படமாக இருக்கும் இப்போ நம்மளுக்கு முதல் இடத்துல ஒரு டைலாக் வரும் இட்ஸ் அ லுக் லைக் அட் ஜஸ்ட் இட் ஃபைட்டிங் ஃபார் திஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும் இங்கிலீஷில் ஸோ நம்மளுக்கு எழுதினவங்க வந்து இந்த வறண்ட பாலைவனத்துக்காக இவ்வளோ சண்டை போடுறீங்க அப்படின்னு இருக்கும் அப்போ முதல் நாள் பேசி மறுநாள் பேசலாமான்னு நம்மளால் இஷ்டத்துக்கு ஒன்று இதை பேசலாமான்னு பேசணும் ஏன்டா இந்த தண்ணி இல்லாத கட்டுக்கடை இவ்வளோ மல்லு கட்டி சாகிறையே ஸோ அதுக்கு வந்து நம்ம ஸ்லாங்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அதை சவுத்தில் இருக்கணும் நிறையா பேர் பார்த்தாங்க எல்லா மக்களுமே நம்ம கூட இருக்கிற ஒரு அனிமல் பேசுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு ஸோ இது எல்லாமே ஆல்ரெடி நான் சொன்னேன்ல அது கிஃப்ட்டு இது என்னையோட அழகாக இன்னும் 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 ஒரு வித்தியாசமாக பேசக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க ஸோ இதுக்கு எனக்கு ஃபிட்டானதுக்கு இந்த கேரக்டர் கொடுத்துருக்காங்க நான் இந்த கேரக்டர் நான் விடாமல் வச்சுக்கிட்டாதேன் எனக்கு நான் கற்றுக்கிட்ட சினிமாவில் அது எனக்குன்னு வேணும்ல எனக்கு இந்த கேரக்டர் அவன் பேசினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ஒரு ஒரு தடத்தை பதிக்காமல் போகக்கூடாது இல்லைப்பா அந்தாலும் வேறு மாதிரி பேசுவாப்பா அப்படி நாலு பேர் பேசுனா போதும் பேசுகிறேன் பேசாமல் நினச்சாலே போதும் ஸோ நான் எப்படி விட்டு கொடுப்பேன் அதை ஸோ அதை விட்டு கொடுக்காமல் இருக்கிறத நான் ஃபிட்டாக இருக்கணும் என் குரல் நல்லா இருக்கணும் அந்த அவங்க சொல்கிற தேதியில் நான் போகணும் இதுக்காக நான் ஒரு ஒரு விஷயம் பண்ணணும் அதெல்லாம் இல்லைடா நீ காசு கொடுத்தா எங்கேயும் போவேன்னு வீட்டு அடுத்த கணேஷி ஃபேஸ்வாப்பில் இருந்தாலும் சொல்கிறேன் ஸோ எனக்கு பிரியமாக இருக்குது க்ளோஸ்டாக இருக்குது சார் அசோக் செல்வன் சார் கேள்வி கேள்வியில் பதில் சொல்லிட்டாரு போயிடலாமா ஹலோ ஒரே ஒரு கேள்வி சார் உங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு படமா சார் டப்பிங்கில் மனிதர்களுக்கு பேசுகிறதுக்கும் விலங்குகள் பேசுகிறதுக்கும் உங்களுக்கு எது ரொம்ப கஷ்டப்பட்டோம் இதான் ஃபஸ்ட்டு படம் சார் ஒரு நாள் ஆச்சு எனக்கு இந்த லைனுக்கு பேசுறதுங்கிறது வந்து ரொம்ப புதுசாக இருந்தது அதுவும் அந்த சிங்கை வந்து இங்கிலீஷில் பேசிகிட்டு இருந்தது அதிகம் தமிழில் பேசுகிறேன் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் அர்ஜுன்கிட்ட பேசும்போது எனக்கும் அப்படிதான் அந்த நம்ம நிம்மதியாக இருந்தேன் நான் மட்டும் தான் கஷ்டப்பட்டேன் பட் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது சார் நான் பண்ணதுக்கு காரணமே அதுதான் இது இந்த மாதிரி பண்ணதில்லை ஸோ ஒரு டைம் பண்ணி பார்க்கலாமேன்னு பயங்கர லேர்னிங்காக இருந்தது இனிஷியலாக கஷ்டமாக இருந்தாலும் போக போக ரொம்ப என்ஜாயபுளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எல்லாரும் இது ஒரு ஆனர் ஒரு டிஸ்னி ப்ராஜெக்ட்ல வந்து இருக்கிறது எனக்கு இன்னொன்று வந்து டாக்காங்கிற கேட்டர் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம் ஏன்னா அது நிறைய ஒரு ஆர்க் ஒன்று இருந்தது கெட்டவன்ல இருந்து நல்லவனாய் நல்லது கெட்டவனாய் அப்படி போய்கிட்டே இருக்கும் ஸோ ஒரிஜினல் கிங்கில் ஸ்கார் வந்து முழுசாவே ஒரு ஈவலாக தான் இருப்பான் அவன் ஏன் ஈவலானாங்கிறது இதுல இருக்கும் ஸோ அது சார் இது வந்து ஹாலிவுட் நிறுவனம் பெரிய பெரிய பட்ஜெட் உள்ள கம்பெனி சேலரிலாம் டாலரில் தருவாங்க டிஸ்னி இதுக்கு எப்படி இருந்தது சேலரி இதெல்லாம் சேலரி தான் சேலரி தான் திரும்ப கேளுங்களேன் இல்லை சும்மா கேளுங்க நான் என்ன பேசுறதோ அதுக்கான ஊதியத்தை கொடுத்தாங்க ஊழியத்துக்கு ஏற்ற ஊதியம் கொடுத்தா அதுதான் எவ்வளவு டாலர்

அவரே இது போட்ட டார்ச்சர் அவ்வளோ எப்படி இருக்குனாக்க நான் இப்போ வண்டலூர் சூக் போனேன் போகும்போது அங்கே ஒரு சிங்கம் படுத்துருந்து என்னடானா அதுக்கு தண்ணி குடிக்கல மூணு நாளாக ரொம்ப கடுப்பாக இருக்குது சரின்ட்டு கிட்ட போய் என்ன செய்யும் ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன பையன் கல் எடுத்து அடிச்சுட்டா அது மேலே அதெல்லாம் பண்ண அது எழுந்து சும்மா வாயதாக திறந்தது அதோட சத்தம் இவர் வாய் திறந்தாலும் அதே சத்தமாக பேசவே தேவை இல்லை அதனால அந்த எனக்கு நேரம் அந்த சிங்கத்தோட சவுண்டு தான் வருது ஏன்றாரு அப்படியே அதுவும் அந்த அனுப்ப அப்படியே பண்ணிச்சு ராசர் சார் அப்படியே ஒன்று எடுத்துன்னு போகல இந்தா டேப் பண்ணி தம்பிக்கு அனுப்பிச்சி அதே வாய்ஸ் அப்படியே இருந்துறேன் ராசர் சார் ஒரு முக்கியமான கேள்வி எவர் நிமிஷம் சார் இப்போ நம்ம சென்னையிலேருந்து பல உலக படங்களுக்கு அனிமேஷன் கிராஃபிக்ஸ் நம்ம பண்ணி அனுப்புகிறோம் அது பெரிய பெருமைன்னு சொல்கிறோம் நம்ம ஆரம்பிச்சிட்டோம் நம்மக்கிட்ட இயல்பாகவே நிறைய வனக்கதைகள் உண்டு குறிஞ்சி முல்லை ஏகப்பட்ட வனக்கதைகள் வச்சுருக்கோம் ஆனால் நம்ம வந்து லயன் கிங் எதுவாக இருந்தாலும் வர படங்களை டப் பண்ணி டப் பண்ணி அதில் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்குமே தமிழில் நம்ம வெரி ஓன் லைன் கிங்ஸ் கதைகள் எவ்வளவோ இருக்குது

உண்மையில் வந்து இந்த புராண கதைகள் இப்போ ஹாரி பாட்டர் வருது அப்புறம் லார்ட் ஆஃப் ரிங்ஸ் வருது இதெல்லாம் நம்ம தான் பண்ணியிருக்கணும் ஏன்னா இந்த தொன்மையான புராணங்கள் கதைகள்லாம் நம்மக்கிட்ட தான் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது பட் அவங்க எடுக்கிறாங்க ஒரு காலகட்டத்தில் நம்ம ஜெகன் மோகினி பண்ணோம் அப்புறம் வந்து அந்த மாதிரி படங்கள்லாம் மாயா பசார் பண்ணோம் இப்போ தெரியல இப்போ வேற ஒரு இதுக்கு போயிட்டு இருக்காங்க முடியும் போது படங்களுக்கு தான் நம்ம சரித்திர படங்களுக்கே திரும்பி இருக்கோம் அதையும் தாண்டி நம்ம திரும்பி அந்த மாதிரி படங்களுக்கு வரும்ன்ற நம்பிக்கை தான் எனக்கு இருக்கு வரும் கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய எதையுமே ரசிக்கணுங்க அவனுக்கு இருக்குதே நம்மளுக்கு இல்லையேன்னா அது பொறாமையாகிடும் அந்த அவருக்கு இருக்குதே அதை பார்த்து ரசிக்கணும் எப்பவுமே டப்பிங் பேசும்போது லிப்பு தான் மூமெண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன் ஏன்னா நம்ம ஒன்னு பேசணும்னா அங்க ஒண்ணு போச்சுன்னா நான் சீன்ல போய் நேரம் எவன்டா பண்ணான்னு திட்டுவான் தேட்டரில் பாருங்க ஸோ சிங்கத்துக்கு ஈஸியாக பேசிடலாம் ஏன்னா சிங்கத்தோட லிப்பு இவ்வளோ பெருசு குரங்கு ஓடுது ஷார்ப்பாக இருக்கும் அதனால அது உள்ள போய் பார்த்து எதுங்க சார் நீங்க சரியா பாக்கல சார் சிங்கத்துக்கு குரங்க கூட அந்த டீம் ஒன்று மூணு ஒன்று தான் அது இன்னும் கஷ்டம்

இங்கேருந்து டிஸ்னிக்கு ஃபோன் பண்ணுவாரு அவங்க ஒன்று யோசிச்சுட்டு நோ நோ திஸ் இஸ் நாட் சூட்டபிள் ஃபார் அவர் லைஃப் இது சேஞ்ச் ஆகிடும் அங்க இருந்து திருப்பி வந்து அப்புறமா நாங்க ஒரு தமிழில் கண்டுபிடிச்சி டவுட் வந்தா இவருக்கு ஃபோன் பண்ணுவாங்க ஏன்னா தமிழில் இதை சொல்லாமலே இவர் ஓகேன்னு அப்புறம் தான் போ பேசணும் thank you sir thank you thank, thank you so you. much thank you all for coming so december 20th the great release i hope you thank you தினசரி கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில் துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் கேப்டன் டிவி மற்றும் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்